அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த முறை நம்ம வந்து போகர் சித்தருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். இவர் போகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் வந்து பொற்கொள்ளர் வகுப்பை சேர்ந்தவர். இவர் வந்து திருமூலரை தம் பாட்டனாராகவும் காலங்கிநாதரை தன் தந்தை நிலையிலும் வைத்து இவர் வந்து பூஜை பண்ணிட்டு வராரு. இவர் போகர் 7000 நூலில் வந்து இவர் எப்படி தன்னுடைய சிஷ்யராக இருக்காங்கன்றதை பற்றி கூறியிருக்காரு. இவருடைய நேரடி சீடர் வந்து புலிப்பாணி சித்தர். இவர் காட்டுக்குள்ள புலி மீது அமர்ந்து பயணம் செஞ்சவர்ன்றதுனால இவருக்கு அந்த பேர் வந்தது. போகர் வந்து அட்டமா சித்திகளை வந்து பெற்றவர். பல உயிர்காக்கும் மூலிகைகளையும் மருத்துவ ரகசியங்களும் தன் நூலில் கூறியிருக்காரு. இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனது நவபாஷாணத்தை கொண்டு மூலிகைகளை கட்டி மூல விக்கிரகமாக பழனியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இந்த நவபாஷாண விக்கிரகம் தான் பழனி கோயிலில் இப்போவும் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சிட்ருக்கு. வரக்கூடிய அன்பர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்துட்ருக்கு. இங்கே முருகர் வந்து தண்டாயுத பாணியாக இருக்காரு. போகருக்கு இறைவன் முருகன் காட்சி கொடுத்த இதை வந்து அப்படியே அவர் அந்த சிலையா நவபாஷான சிலையாக வடிச்சிருக்கிறாரு. இவர் காசியில் பிறந்த காலங்கிநாதர் சித்தரை வந்து போகநாதர் வந்து ஞான யோகத்தில் ஈடுபட வச்சு அவரை வந்து வழிநடத்திருக்கார். காலங்கிநாதர் வந்து போகநாதரை வழிநடத்திருக்காரு. தன் குருநாதர் காலங்கிநாதர்ன்றதை வந்து போகர் 7000 வந்து குறிப்பிடுறாரு போகர். அதே மாதிரி அகத்தியர் வந்து போகரை பற்றி ரொம்ப உயர்வாக புகழ்ந்து பாடி இருக்கக்கூடிய பாடலை கூட இந்த பதிவில் நான் பதிவிட்டிருக்கேன். அந்த ஒரு பாடலை பார்ப்போம் பாருங்களேன். சித்தான சித்துமுனி போகநாதன் சிறந்த 18 பேரில் உயர்ந்த சீலன் கத்தனேனும் காலங்கிநாதர் சீடன் கனமான சீனபதி குகந்த பாலன் முத்தான அதிசயங்கள் யாவற்றிலும் தான் முது உலகில் கண்ட முதல்வன் சீலன் நித்தமுமே மாசில்லா கடவுள் தன்னை மாநிலத்தில் மறவாத போகர்தானே. கலியுகம் தொடங்கும் காலம் சமயம் மோசமான விளைவுகளிலிருந்து மனித குலத்தை காக்கிறதுக்கும் அதை நல்வழிப்படுத்துவதற்கும் மனிதர்களுக்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய பல சித்தர்களுடன் கலந்து உறவாடி அதன்படி பழனி ஆண்டவர் சிலையை நிறுவி அதற்கு உண்டான பூஜை விதைகளை சித்தர்களிடமிருந்து அதை எடுத்து அதை வந்து மக்களுக்கு எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி போகரிடம் வந்து இது ஒப்படைச்சிருக்காங்க. இந்த 9 வகையான விஷமுள்ள ரசாயன மூலிகை சாற்றை எடுத்து அதை வந்து ஒன்றா கட்டி அதை வந்து பழனி முருகன் சிலையை செஞ்சார் போகர். போகர் அவருடைய எழுதிய பூஜை விதிகளில் இந்த நவபாஷான முருகன் சிலை எப்படி பாதுகாக்கணும், எப்படி பூஜிக்கணும், என்னென்ன பொருள்களை வச்சு அபிஷேகம் செய்யணும்னு சொல்லி அதெல்லாம் கூட தெரிவிச்சிருக்காரு. காசியில் பிறந்து கஞ்சமலையில் பலகாலம் தங்கியிருந்த காலங்கிநாதர் சுமார் 315 வருஷங்கள் வாழ்ந்திருக்கிறதா சொல்றாங்க. போகருக்கு அனைத்து சித்திகளையும் கற்றுக் கொடுத்தவரும் இவர் தான். பிறகு இவர் சீனாவுக்கு போயிடுறாரு. தன்னுடைய எஞ்சிய காலத்தை அந்த சீன தேசத்திலேயே கழித்து சீன நாட்டு மக்களுக்கு மருத்துவம், வாழும் கலை இது எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறாரு. போகர் வந்து பழனியில் தங்கியிருந்து ஆன்மீகம் மற்றும் சித்த மருத்துவ பணிகளை ஆற்றி வந்திருக்கிறாரு. சீன நாட்டு மக்களுக்கு காலங்கிநாதர் யோகமும் வர்ம கலையும் கற்றுக் கொடுத்து வந்த காலத்தில் காலங்கிநாதர் அவருடைய பணிகள்லாம் செய்யும் போது தனக்கு சமாதியில் போகணும்னு சொல்லி தோணவே அதை வந்து எண்ணங்கள் மூலயமா தன்னுடைய சிஷ்யனான போகருக்கு பழனிக்கு அதை உணர்த்துறாரு. உடனே போகர் வந்து சீனாவுக்கு புறப்படுறாரு. போகர் வந்து கடல் மார்க்கமாக பயணம் செஞ்சு சீனாவை அடையிறாரு. தன் குருநாதரை காலங்கிநாதருடைய திருவடிகளை வணங்கி அங்கே சித்த மருத்துவங்களை நீண்ட காலமாக வாழும் ரகசியத்தையும் சொல்லி கொடுக்குறார் காலங்கிநாதர் போகருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் காலங்கிநாதர் சுமார் 3000 ஆண்டுகள் சமாதியில் இருக்க விரும்புறதுனால அந்த யோக கலையெல்லாம் நீ தான் எடுத்து இந்த மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த காலங்கிநாதர் சொல்லி கொடுக்குற அளவுக்கு போகரை வந்து சீன மக்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை. அதுக்கு காரணம் போகருடைய தோல் நிறமும் முகசாயலும் அந்த சீன மொழி புலமை இல்லாதனால அந்த மக்களால் அவரை ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறம் போகர் வந்து அங்கே இருந்த ஒருத்தருடைய உடல்ல, அதாவது பரகாய பிரவேச யோகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சீன முதியோர் ஒருத்தருடைய உடலோட கூடு விட்டு கூடு பாஞ்சு அவர் மூலயமா இந்த மக்களுக்கு குண்டலினி சக்தியை தட்டி எழுப்புறாரு. தட்டி எழுப்பி அதை வந்து அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. இது மாதிரி போகர் வந்து பல நூல்களை எழுதியிருக்காரு. அதில் போகர் 12,000, போகர் நிகண்டு 1700, போகர் வைத்தியம் 1000, போகர் ஜனன சாகரம் 550, போகர் கற்பம் 300, போகர் உபதேசம் 150, போகர் ஞான சாராம்சம் 100, போகர் கற்ப சூத்திரம் 54, போகர் வைத்திய சூத்திரம் 77, போகர் மூப்பு பூஜா விதி 20, போகர் மாந்திரீகம் 74, போகர் 7000 சப்தகாண்டம் இது போன்ற நூல்கள்லாம் அவர் எழுதி நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லதாக போய் சேரணும், ஒவ்வொரு பூஜை முறைகளை எப்படி செய்யறது, மருந்துகளை எப்படி முடிக்கிறது, இந்த மாதிரிலாம் இது பண்ணி போகர் வந்து நிர்விகல்ப சமாதி அடைய பழனி முருகனுடைய சன்னிதானத்துல நவபாஷண சிலைக்கு நேர் கீழே சமாதி அறை கட்டி அங்கே நுழைந்து அமர்ந்தார். அதுக்கு பின் பழனி முருக பெருமானுக்கு பூஜை முறைகளை அவருடைய சிறந்த சீடரான புலிப்பாணி சித்தர்கிட்ட சொல்லி அதை எப்படிலாம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறதா பழனியோட ஸ்தல புராணத்திலேயே இதை பத்தி குறிப்பிட்டிருக்கு. கலியுக மக்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்றதை விளக்கும் பாடல் வந்து அவரோட பாடல் வந்து ரொம்ப விசேஷமானது. கூறவென்றால் புலிப்பாணி குணமுள்ளானே கொற்றவனே கலியுகமும் பிறந்து போச்சு, மாறலுடன் வையகத்தில் வெகு பாடப்பா மாண்பவர்களும் வெகு கேடு படுவாரப்பா, சீரலுடன் பொய் சூது கபடு தந்திரம் சிறப்பான குறைபாடு வதிமார்க்கம் மீறவே தானடங்கும் கலியுகத்தில் மிக்கான உண்மையது அறிந்து கொள்ளே. இந்த கலியுகத்துல வாழ்ற மக்கள் கடும் கோபம் அடைந்து பொய் பேசி சூதுவாது செய்து தந்திரமாக பொருள்களை பறித்து வாழ்வில் நிம்மதி இல்லாமல் குறையுள்ள வாழ்வையே வாழ்வார்கள். புலிப்பாணி பாலகா, கலியுகத்தில் ஒருவரையும் நம்பாதே. அநியாயங்கள் அதிகமாகி தலைவிரித்தாடும் பூமியில் தெய்வத்தின் பெயரில் பல வேலைகளை செய்வர். பாசமும் அன்பும் காட்டுவது போல் வருவார்கள். உத்தமனே, நீ அதற்கு மயங்கி விடாதே என்பது போல் இந்த பாடலின் விளக்கமாக உள்ளது. அது மாதிரி இவர் நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. போகருடைய பாடல்கள் படிக்கும்போது முருகர் அப்படியே நேரில் வரக்கூடிய அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள்ல இருக்கும். போகருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பெற்று நம்ம அனைவரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று போகரை வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.